வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். 14, 15, 16ஆம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு வர்த்தக கண்காட்சி நடந்தது. அந்த கண்காட்சியில் வந்து இந்த கம்பெனி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தவையள். அவையில் நாங்கள் வீடியோ எடுத்துருந்தாங்க. முக்கியமாக தான் இப்போ கொழும்புக்கு வந்த நான் ஒரு எதேச்சியாக வந்த இடத்துல இப்போ அதே கம்பெனியில் வந்து லக்ஸரி கார், இது வந்து முக்கியமாக வந்து என்ன சொல்லணும்னா எலக்ட்ரிக்கில் ஓடுற லக்ஸரி கார் வந்து கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இந்த கார் பற்றிய முழுமையான தகவல்கள், இந்த காரில் என்ன விலை, இதில் எங்கே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கொள்வோம். முக்கியமாக நான் வீடியோ தொடக்கத்திலே சொல்லிக்கிறேன், இந்த கார் வந்து மேட் இன் சைனா. நாங்கள் எல்லாரும் நினச்சிருப்போம், நாங்கள் மட்டும் இல்லை, இந்த இலங்கையில் இருக்கிற எல்லாருமே நினைக்கிற சைனா, சைனாண்டா என்ன, சைனா அப்படி நினைக்கிறேன். அப்படி இல்லை, இது இந்த காரோட ஃபீச்சர்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலே மிரண்டு போயிடுவீங்க, அந்த லெவலில் இருக்குது. இந்த கார் பற்றிய முழுமையான தகவல்களை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் நிற்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கொழும்பு ஒன் கோல் ஃபேஸ் மாலில். ஓகே உறவுகளை, இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட வந்து இந்த காரை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னா இவங்களுடைய கண்டாக்ட் நம்பர்லேருந்து முழுமையான தகவல் வந்து தந்திருக்கிறேன், பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே உறவுகளே, வாங்க வீடியோவில் போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் சந்திச்சுட்டு உங்களை கொழும்புல சந்திக்கிறோம். சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து இதை பார்த்தோன்னே ஒரு பிரம்மாண்டமான ஒரு லுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. மக்களுக்கு இப்போ இந்த காரை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது வந்து அவட்டா 1 1 மாடல். ஸோ இது வந்து தயாரிச்சாக்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹுவாவே. ஹுவாவேன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஹுவாவே யாருண்டு. ஸோ ஹுவாவே அண்ட் ஷங்கன் ஆட்டோமொபைல் சைனாவில் பெரிய நாலு வெஹிக்கல் மேனுஃபேக்சரில் அவங்களும் உண்டு. Apart from that CATL, CATL. So அவங்க தான் வேர்ல்ட்லேயே number 1 EV batteries manufacturers. So அவங்க மூணு பேரும் இணைந்து தான் இந்த வெஹிக்கிளை உருவாக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பிரதர், ஸோ அந்த ஃப்ரண்ட் பார்த்த பார்வையில் உங்களுக்கு விளங்கும், இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஒரு லுக்கில் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து this is DRL, day time running light, 22 LED வர day time running light plus 7 LED head lamp கொண்டு வருது. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது சிக்னல் லேம்ப் 9 LEDs. And இது வந்து fully the body is fully made of என்ன சொல்கிறது HSS steel plus aluminium. So for the light vehicle, light purpose, வெஹிக்கிளோட பாரத்தை இன்னும் குறைக்கணுக்காக வேண்டி aluminium plus HSS steel use பண்ணி அலாயில் செஞ்சுருக்காங்க. வெஹிக்கல் எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா பிரதர், ஸோ இது வந்து இங்கே ஃப்ரண்ட் கொண்டு வரும். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டோரேஜ் ஆகிக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு 95 லிட்டர் ஸ்டோரேஜ் ஒன்று இருக்குது. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that அப்படியே அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே வெஹிக்கிளை சுற்றி பாருங்க. இன்னைக்கு வந்து this is a lidar sensor. So இது வந்து என்னத்தை யூஸ் பண்ணணும், ஆட்டோனமஸ் டிரைவிங், முன்னுக்குள்ளே ஆப்ஸ்டக்கல் என்னென்ன டிடெக்ட் பண்ணுறதுக்கு. இப்போ வெஹிக்கிளில் உங்களுக்கு முன்னுக்கு போகக்குள்ளே முன்னுக்கு என்னென்ன வாகனம் என்னைக்கு ஆட்கள் இருக்கிறாங்களா எல்லாம் இதில் சென்சர் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த எக்ஸ்டீரியர் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரதர், உங்களுக்கு இதில் வந்து 22 இன்ச்சஸ் வீல் இருக்குது. ஸோ இது 22 இன்ச்சஸ் வரும் 116 கிலோ வாட் வேர்ஷனுக்கு.
ஸோ இதை பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு மாடல் வரும். 90 கிலோவாட் பேட்டரி பேக் கொண்டும் 116 கிலோவாட் பேட்டரி பேக் கொண்டும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து 116 கிலோவாட் பேட்டரி பேக் வர வெர்ஷன். ஸோ டோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிரதர், இதெல்லாம் ஒட்டோ டோர் தான் வரும். ஸோ ஆட்டோமேட்டிக்கலி இப்போ ஒரு ஆப்ஸ்டக்கல் ஒன்று இல்லாட்டி ஆட்டோமேட்டிக்கலி ஓப்பன். நான் நின்றிக்கிறதுனால இதாகும்.
ஆ ரைட்.
அதே மாதிரி closing also the same, automatically open close ஆகும். அந்த விண்டோஸ் அதே வந்து ஆட்டோமேட்டிக்கலாக ஓப்பன் க்ளோஸ் ஆகும். ஸோ இப்போ நீங்கள் இன்டீரியர்னு பார்த்தீங்கன்னா பிரதர், உங்களுக்கு
இல்லை, நான் என்ன மட்டும் இதில் கவனிச்சதுன்னா அந்த மற்ற கார்களுக்கு வந்து அந்த விண்டோ இப்படி வரும்ல.
yeah, so this comes a frameless door. So இதை பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு 25 ஸ்பீக்கர் சிஸ்டம் ஒன்று இருக்குது ஃப்ரம் மெரிடியன். ஸோ அப்போ உங்களுக்கு பாட்டு கேட்டு போகலே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு ஹோம் தியேட்டர் செட்டப் ஒன்றுக்கு மாதிரி இருக்கும் வித் ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன். நீங்கள் அதே பாட்டு ப்ளே பண்ணி கதவை திறந்தீங்கன்னா சவுண்ட் குறைஞ்சிடும், ரிவர்ஸ் எடுக்குள்ள கொஞ்சம் குறையும்.
ஆ ரைட்.
அதே நீங்கள் கதவை மூடிங்கன்னா உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி பாட்டுக்கு ஏற்ற மாதிரி சவுண்டும் மாறும். அண்ட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா பிரதர், இங்கே முன்னுக்கு இருந்து பின்னுக்கு வரைக்கும் ஃபுல்லாக எல்லாம் வந்து செமி கிரெயின் நெப்பா லெதர் தான் யூஸ் பண்ணிக்கிறான். அதாவது top of the line leathers. And on the front seats, both the front அங்கே பேசஞ்சர் அந்த driver fully reclining massaging seats தான் வருது, ventilated massaging seats. And on the rear பின்னுக்கு வந்து ஃபுல்லி வென்டிலேட்டட் சீட்ஸ் வரும் பேசஞ்சர்ஸ்க்கு. அண்ட் காக்பீட்டை பற்றி பார்த்துக்கணும் பிரதர், உங்களுக்கு ரெண்டு 10.25 inches display cluster, instrument cluster உண்டு. அங்கால பேசஞ்சருக்கு மல்டிமீடியா இது மேனேஜ் பண்ணுறதுக்கான சின்ன ஒரு ஸ்க்ரீன். ப்ளஸ் இன்னைக்கு பெரிய ஒரு 15.6 inch, yes, 15.6 inch LED tablet ஒன்று இருக்குது.
TV மாதிரி இருக்கு.
ஸோ இன்னைக்கு அப்படியே நீங்கள் ஸ்டியரிங் வந்தீங்கன்னா பிரதர், இன்னைக்கு வந்து ஒரு மினிமலிஸ்டிக் லுக் ஒன்று நீங்கள் காணலாம்.
ரேசிங் கார்கள் இருக்கிற மாதிரி இருக்கு.
எஸ், ஸோ இதில் வந்து ஒரு மினிமலிஸ்டிக் லுக். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னடா ரெண்டு வீல் மட்டும்தான் இருக்குன்னு பார்க்குறீங்க. ஸோ உங்களோட ஸ்க்ரீனில் இப்போ என்னென்ன ஆப்ஷன் தேவையோ, இப்போ வால்யூம் இதாக்கணும்னா இதில் ஆட்டோ டிஃபால்ட்டாக வால்யூம் தான் வரும். ஸோ அதே இப்போ சொல்லுவோமே, நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சைட் மிரரை இது பண்ணணும்னா சைட் மிரர் இதில் செலக்ட் பண்ணிவிட்டு, ஸோ இதில் வந்து உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு அங்கே பார்த்தா விளங்கும் சைட் மிரர் அட்ஜஸ்ட் ஆகுது.
ம்.
ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இங்கால வந்து இதில் வந்து உங்களுக்கு ஸ்டியரிங்கை இதில் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். So steering height,
மேலே கீழே எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கா? ரைட்.
yes, everything. இதில் வந்து அந்த
ஆ
so this comes like that. And இனியே பார்த்துக்கோனீங்கன்னா இன்னும் ரெண்டு வயர்லெஸ் சார்ஜஸ் வருது ஃபோனுக்கு. அண்ட் ரியர் வியூ மிரர் வந்து ஃபுல் கண்ணாடின்றது கண்ணாடி இல்லை, இது வந்து ஃபுல் டைம் HD camera ரெண்டு இருக்குது உங்களுக்கு ரியர் வியூ பார்த்துக்கிறதுக்கு.
என்ன கண்ணாடியா?
அது இல்லாமல் சுற்றி வர உங்களுக்கு 5 HD cameras இருக்குது for the surround systems. So அது இல்லாமல் உங்களுக்கு வந்து இதில் வந்து நீங்கள் 5 மில்லிமீட்டர் ரேடார்ஸ் இருக்குது. Millimeter radar is use for autonomous driving. அப்போ உங்களுக்கு ஆப்ஸ்டிக்கல் டிடெக்ஷன், லேன் கீப் எல்லாத்துக்கும் மில்லிமீட்டர் ரேடார் கண்டிப்பாக உதவும். அது இல்லாமல் உங்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா இனி ஃபேஷியல் ரெக்கக்னிஷன் இருக்குது.
ஸோ you can உங்களுக்கு வந்து ஒரு 10 ஃபேஸஸ் வர காட்டிலும் இதில் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அந்த 10 ஃபேஸஸுக்கு மட்டும் தான் வண்டி ஓடும். அண்டு இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுக்கு வந்து ரெண்டு கப் ஹோல்டர்ஸ் இருக்குது முன்னுக்கு. அண்டு இன்றைக்கி ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் இருக்குது வித் இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை.
ஃப்ரிட்ஜ் அப்படி ஏதாச்சும் வசதி இருக்கா? இல்லை.
ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபோன் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம், இல்லாட்டி என்ன சரி அப்ளையன்சஸ் இருந்தால் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். அண்டு இன்னைக்கு க்ளவ் பாக்ஸ் வரும், அதையும் வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் தான் ஓப்பன் ஆக்சஸ் பண்ணணும். ஸோ நோ சுவிட்சோ பட்டனோ எனி திங். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே வந்து உங்களுக்கு வெஹிக்கிளுக்கு தேவையான எல்லா சம்மந்தமான எல்லாம் இப்போ உங்களுக்கு இந்த டோர்லேருந்து இங்கே டோரை பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு இது ஓப்பன் காட்டுது 15.6.
இது இருக்கே இல்லை. இப்போ நாங்கள் டிரைவிங் பண்ணேக்க வந்து இந்த டிஸ்பிளே வந்து உனக்கு டிஸ்டர்ப் பண்ணாதா?
இல்லை. ஸோ உங்களுக்கு தேவையான ஆப்ஷன்ஸை வந்து உங்களுக்கு இந்த டிஸ்பிளேக்கு மாற்றிக்கொள்ளே மேலும் முன்னுக்கும் மாற்றிக்கொள்ளலாம்.
முன்னுக்கும் இருக்கு.
இது வந்து கிளஸ்டர், இது டச் இல்லை, ஆனால் இது வந்து உங்களுக்கு ஸ்டீரிங்லேருந்து ஆப்ரேட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அப்படியே இன்டீரியர் மேலே பார்த்தீங்கன்னா this is UV protected moon roof அல்லது சன் ரூஃப்னுவாங்க. ஸோ பின்னுக்கு மூன் ரூஃப் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வந்து ஏசி வென்ட்ஸ். ஸோ இப்போ ஏசி ஆன் பண்ணணுன்னா இப்போ உங்களுக்கு இதை டிஸ்பிளேல பார்த்துக்கொள்ளலாம் எங்கெங்கே ஏசி வருதுன்னு. ஸோ உங்களுக்கு வந்து ஸோ இப்போ இதில் இது ஒரு ஏசி வெண்ட், முன்னுக்கு ஒரு ஏசி வெண்ட், இதுவும் ஒரு ஏசி வெண்ட். உங்களுக்கு வந்து இதில் ஏசி டிரெக்ஷன் இங்கேருந்தே திருப்பலாம்,
ஆ ஆ ஆ எல்லாமே இப்போ டிஜிட்டல் முறை என்ன
அது எஸ் திருப்பலாம். அதே மாதிரி உங்களுக்கு டிரைவர் சைடுக்கு எந்த டெம்பரேச்சர் இருக்கணும், பேசஞ்சர் சைடுக்கு எந்த டெம்பரேச்சர் இருக்கணும் கண்ட்ரோல் பண்ணலாம். இங்கே பேசஞ்சருக்கு, இங்கே டிரைவருக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு பேசஞ்சர் சைடு க்ளோஸ் பண்ணணுமா, பேசஞ்சர் சைடு எல்லாத்தையும்
டச் பண்ணியே நாங்கள்
டச் பண்ணால் அங்கிட்ட சைடு எல்லாம் க்ளோஸ் ஆகிடும். ஸோ அப்போ இருந்தால் இப்போ இங்கே மட்டும் தான் ஒர்க் ஆகுது. ஸோ எவ்ரி திங் அதுவும் டச் ஸ்க்ரீன்.
இவரெல்லாம் வந்து டச் ஸ்க்ரீனா? ஆ ரைட்.
ஸோ அது வந்து just for the passenger to control the multimedia. So இப்போ பாட்டு ஒன்றோ வீடியோ ஒன்றோ போட்டுக்கொண்டு இப்போ உங்களுக்கு வந்து அதை ஆப்ரேட் பண்ண கஷ்டமே. ஸோ அது கஸ்டமர், இது customer sorry for the
கஸ்டமரே தாங்களே அதை யூஸ் பண்ண பேசஞ்சர்.
பேசஞ்சருக்காக வந்தீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி 25 ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டம், இத்தனை சென்ட்ரல் ஸ்பீக்கர். ஸோ 25 ஸ்பீக்கர் சுற்றி வரைக்கு. உங்களுக்கு வந்து சாதாரணமாக 25 ஸ்பீக்கர் வந்து பென்சோன்லேயும் இருக்காது. பென்சோன்லேயே 16 ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டம் தான் வரும் சாதாரணமாக. ஸோ இதில் வந்து 25 ஸ்பீக்கர்ஸ் வரைக்கும் தந்து இருக்காங்க for active noise cancellation and for better acoustic sounds. And
பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்கு. இன்னும் இருக்கு ஃபீச்சர்ஸ், நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ வாங்க நான் பின்னுக்கு பார்ப்போம். இந்த பார்த்தீங்களா, பின்னுக்கு பாருங்க.
பின்னாடி பார்த்தீங்கன்னா for the passenger full and full ventilated seats. உங்களுக்கு இங்கே டோரில் பார்த்தீங்கன்னா வென்டிலேட்டட் மார்க்ஸ் இருக்கும் அந்த டோர்லேயுமே. ஸோ இதில் வந்து 3 ஸ்பீட் வென்டிலேஷன். அது நீங்கள் அழுத்தினீங்கன்னா ப்ரெஸ் பண்ணி அதுக்கு மேலே அது க்ளோசிங் பட்டன். எஸ்,
இதில் ஏமாத்தினா என்ன செய்யணும்னா?
அது வந்து உங்களுக்கு இந்த இதில் வந்து வென்டிலேஷன், சீட்டில் வென்டிலேஷன்.
ஆ right right.
So இதில் வந்து உங்களுக்கு மசாஜ் இல்லை, இது வந்து என்ன சொல்கிறது, வென்டிலேஷன் காற்று.
Massage. ஆ ரைட்.
ஸோ இதில் இருந்து ஒரு சின்ன ஒரு காற்று ஒன்று தரும் உங்களுக்கு, அந்த மேல் இது உஷ்ணத்தை இதாக்குது. அண்ட் ஆல்சோ அப்படியே நீங்கள் பின்னுக்கு வந்தீங்கன்னா
பார்த்தீங்களா சிஸ்டத்தை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது உண்மையில். என்ன இருக்குது நான் இன்னும் காட்டுறேன். இதில் டிக்கி என்ன இருக்குண்ணா?
எஸ், ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போஸ்ட் ஒன்று மாதிரி வாக்கில் இருக்கும். So futuristic design.
வா.
ஸோ இப்போ ஸ்டோரேஜ் ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா இதில் வந்து 394 litres of storage இதில் இருக்குது. அதுவும் உங்களுக்கு பத்தாயிரண்டா பின்னுக்கு சீட்டையும் இன்னும் மடிச்சு கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி ஸோ இது வந்து எலக்ட்ரிக் டெயில் கேட் ஒன்று தான் வருது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா இன்னும் இருக்குது. அது இல்லாமல் ஃபஸ்ட்டில் முன்னே காட்டின மாதிரி புது ரிவைவ் கேமரா, ரெண்டு கேமராஸ் வரும். HD camera, full time HDs. அது இல்லாமல் full and full surrounding sensors இருக்குது. 12 சென்சர்ஸ்.
அந்த இதுகளை நான் பார்த்துருந்தேன்னா இது என்னண்ணா அதில் காரில் அது?
எஸ், இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக சொல்லுவாங்க மில்லிமீட்டர் ரேடார்னு இதுக்கு தான்.
ஆ
ஸோ உங்களுக்கு இப்போ பார்க்கிங் பண்ண போகிறீங்கன்னா பின்னுக்கு ஒரு தடங்கள் இருந்துச்சுன்னா அது என்ன டிஸ்டன்ஸில் இருக்குது, எவ்வளோ நேரம் இதாக்கும், அதை பற்றி மற்ற சிட்டி பிரேக்கிங், எமர்ஜென்சி பிரேக்கிங்க்கெல்லாம் இது உதவும். அண்ட் அப்படியே டயருக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து you can see the 22 inches wheel. So இதில் வந்து 21 இன்ச் அல்லது 22 இன்ச் ரெண்டு சைஸில் வரும். அண்ட் பிரேக்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஃபுல்லி வென்டிலேட்டட் டிஸ்க் பிரேக்ஸ் முன்னுக்கும் பின்னுக்கும் with Brembo brake calipers. So முன்னுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெம்போ பிரேக்ஸ் கேலிப்பர்ஸை நல்லா தெளிவாக பார்த்துக்கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு பிரெம்போ பிரேக்ஸ். ஸோ சாதாரணமாக ஸ்போர்ட்ஸ் வெஹிக்கிளோட இன்ட்ராக்ட் பண்ணுறாங்களுக்கு பிரெம்போ பிரேக்ஸ் என்னன்னு சாதாரண தெரியும். அண்ட் நீங்கள் தான் சார்ஜிங் அவுட்புட் வரும். So this way gonna charge. And பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு வேரியன்ட் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 90 கிலோ வாட் ஏன்னா 116 கிலோ வாட். ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 90 கிலோ வாட் பேட்டரி பேக் வேர்ஷனுக்கு உங்களுக்கு கிட்டத்தட்ட 575 கிலோமீட்டர் வரைக்கும் போகலாம். அதே இந்த வேர்ஷனில் 116 கிலோ வாட் வேர்ஷனில் உங்களுக்கு 680 வரைக்கும் போகலாம்
ஃபுல் சார்ஜ் பண்ணணும்னா எத்தனை மணி நேரம் ஆகும்ண்ணா?
சார்ஜ். ஸோ ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான். ஸோ இது வந்து 90 கிலோ வாட் என்ன 90 யூனிட்ஸ் தான் ஓட போகுது. ஸோ இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக ஃபாஸ்ட் சார்ஜிங்கில் நீங்கள் சார்ஜ் பண்ணுறேன்டா கிட்டத்தட்ட 1.5 மணித்தியால மட்டும் எடுக்கும். அதே வந்து 116 கிலோ வாட்டை நீங்கள் சார்ஜ் பண்ண போனீங்கன்னா உங்களுக்கு சாதாரணமாக ஒரு மணித்தியாலம் 50 நிமிஷம் மாதிரி 45 நிமிடம் மாதிரி எடுக்கும், சாதாரணமாக எடுக்கும். அண்ட் அதே நீங்கள் வீட்டில் சார்ஜ் பண்ணுறேன்னா வந்து இதில் வந்து ஒரு 11 கிலோ வாட் சார்ஜர் ஒன்று தருவாங்க. ஸோ it depends like ஒரு 9 மணித்தியாலம், சாதாரணமாக ஒரு 9 மணித்தியாலம் எடுக்கும் ஃபார் the 90 kilo watt. அதே நீங்கள் ஒரு 116 கிலோ வாட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10-11 மணித்தியாலம் மட்டும் எடுக்கும்.
முக்கியமான இப்போ இந்த சார்ஜர் பாயிண்டை வந்து நாங்கள் எங்களுடைய வீடுகளில் இருக்கிற அந்த கரண்ட்லேயே நாங்கள் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ, ஆஃப்கோர்ஸ்.
இப்போ கரண்ட் வந்து கூடி குறையிற அப்படி ஒரு சிஸ்டம் ஒன்றும் இல்லையா? கரண்ட் வந்து கூட தேவை அப்படி ஒன்றும் இல்லை தானே?
இல்லை இல்லை. ஸோ இந்த this is the charge.
O
charger பார்த்தீங்கன்னா இதுதான் நார்மலாக வர 15 ஆம்ப்.
எங்கண்ட நாம நார்மலாக பாவிக்கிற ஒரு இதுதான் சைஸ் தான்.
எஸ். ஸோ இவ்வளோ தான் யூனிட்.
ஆ ரைட்.
இது வந்து உங்களோட ஹோம் அப்ளையன்ஸுக்கு வரும். ஸோ இதை நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு தேவைப்படுற நேரத்துக்கு கரண்ட் சாக்கெட் ஒன்றில் அடித்து சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
நாங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டோம் என்ன. இப்போ நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு வேறு எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். முக்கியமாக இந்த வாகனத்தின் எங்கள்ட இலங்கை மதிப்பு என்னன்றதை.
இலங்கை மதிப்பு. ஸோ இதை பார்த்துக்கிட்டீங்கன்னா இது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி for the 90 kilo watt battery உங்களுக்கு வந்து அது ஸ்டாண்டர்ட் ப்ரைஸ் வந்து வரும் 45 மில்லியன், அதாவது 4.5 கோடி.
அவ்வளோதானா?
எஸ்.
உண்மையாவா?
ஸோ இது வந்து 116 கிலோ வாட். இது வந்து காஸ்ட் ஆகும் 49.8 மில்லியன், அதாவது 4.98 கோடி, ஆல்மோஸ்ட் 5 கோடி.
அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஸோ இப்போதைக்கு என்னோட ஆஃபர் ஒன்று போகுது. ஸோ the pre booking பண்ணுற ஆட்களுக்கு ஃபஸ்ட் 20 கஸ்டமர்ஸ்க்கு நாங்கள் இந்த வெஹிக்கிளுக்கு ஹாஃப் அ மில்லியன் டிஸ்கவுண்ட், அதாவது 5 லட்ச ரூபா விலை கழிவு உண்டு. ஃப்ரீ ரெஜிஸ்ட்ரேஷன், ஃப்ரீ, அவங்களுக்கு விருப்பமான மாதிரி ஒரு நம்பர் பிளேட் கஸ்டம், 10,000 நம்பர் அப்படின்னா Ford up to front 10,000 numbers வர காட்டிலும் நம்பர் பிளேட் வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். So that's the offer we are giving as of now for the first 20 customers.
வந்து இந்த காரில் இருக்கிற முழுமையான சிறப்பு அம்சங்கள் எல்லாம் பார்த்துட்டோம். அதோட வந்து விலையும் பார்த்துட்டோம். இந்த காரை இப்போ நாங்கள் வேண்டணுமெண்டா என்னென்ன செய்யலாம், எப்படி தொடர்பு கொள்வது?
ஸோ ஓஜிஎஃப்க்கு இங்கே ஒன் கோல் ஃபேஸுக்கு வந்தால் எங்கள்கிட்ட இனி அவுட்லெட் இருக்குது. இணைய வந்து உங்களுக்கு ஒரு புக்கிங்கை போட்டுக்கொள்ளலாம். அல்லது என்னோட தொலைபேசி இலக்கம்.
இந்த வாகனம் பற்றிய மேலதிக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணுமெண்டா இந்த விசிட்டிங் கார்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் மேலதிக தகவல்களை தெரிஞ்சு கொள்ளலாம். உண்மையிலேயே இந்த காரை பார்க்கும்போது என்ன சொல்கிறேன், வேறு லெவலில் இருக்குது. வேணுமானார்கள் வேண்டியும் கொள்ளலாம். இதுகளை பற்றிய மேலதிக தகவல்களையும் நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். நிறைய நேரம் கதைச்சிருந்தோம் அண்ணா. என்ன மிக்க நன்றி அண்ணா.
நன்றி.
யாழ்ப்பாணத்தில் உங்களை கண்டிருந்தாங்க, நீங்கள் கதைச்சிருந்தீங்க, வீடியோஸ் போட்டிருந்தாங்க. மிக்க நன்றி அண்ணா.
நன்றி.